வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி சபிதா செந்தில். தமிழகத்திற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேன் என்று சொன்னவர் ஜோதி மணிக்கு தேர்தல் செலவு செய்வதாக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூரில் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். கரூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தங்கவேலுக்கு ஆதரவாக கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் வேட்பாளருடன் திறந்த ஜீப்பில் சென்று கொண்டார். சின்னத்தம்பிபாளையம், கத்தாழம்பட்டி, மருதம்பட்டி காலனி, பெருமாள்பட்டி காலனி உள்ளிட்ட பகுதிகளில் கிராம கிராமமாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கல்லுமடை அம்மன் நகர் பகுதிக்கு வந்த அவர்களுக்கு கிராம மக்கள் வரிசையாக நின்று ஆரத்தி எடுத்தனர். இதன் பின்பு அங்கு குடியிருந்த பொதுமக்கள் இடையே பேசிய முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர், கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு தமிழகத்திற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேன் என கர்நாடகா துணை முதல்வரும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சருமான டி கே சிவக்குமார் தெரிவித்தார் என கூறி ஒரு புகைப்படத்தை பொதுமக்களிடம் காட்டினார்.
இந்த பார் மஞ்சள் சட்டை போட்டிருக்காரு பார், அவருதான் கர்நாடகத்தினுடைய துணை முதலமைச்சர், நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் டி கே சிவகுமார். புரியுதா? அவர் சொல்றார், நாலு மாசத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல நெல் பயிர்லாம் காயுது, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணிய ஒரு தண்ணி குடியான்னு கேட்டா ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டோம்னு ஓப்பனா பேசினார். புரியுதா? தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டோம்னாரு. இன்னைக்கு அவரு தான் ஜோதிமணிக்கு தேர்தல் செலவு பண்றாராம். அப்பனா எப்படி இருக்குன்னு பாத்துக்க அரசியல். இந்த அம்மா ஜெயிச்சா ஒண்ணு கர்நாடகாவுக்கு போகணும்னு பாக்குறது, இல்லைன்னா டெல்லிக்கு போகணும். நல்ல மறந்துடாதீங்க, இந்த அம்மாவுக்கு ஓட்டு போட்டா நோட்டாவுக்கு ஓட்டு போடுற சமம். ஜோதிமணிக்கு போடுற ஓட்டு நோட்டாவுக்கு போடுற ஓட்டு, ஜோதிமணிக்கு போடுற ஓட்டு செல்லாத ஓட்டுக்கு சமம்.
அதுபோன்ற நிலைமை ஏற்படாமல் இருக்க அதிமுக வேட்பாளர் தங்கவேலுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.